அதன் விளைவாகத்தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. கைது செய்தது சரியா? அப்படி கைது செய்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடாதான்?
சட்டம் ஒழுங்கு விளக்க மாறல சார், நீங்க வேறங்க. அது அதைத்தான் நான் முதல்ல உதாரணத்துக்கு சொன்னேன்ல சார், ரோட்ல வந்து ஒரு ஆள் எவன் இருக்கேன், ஒருத்தனும் கிடையாது.
பாத்தீங்கன்னா இல்ல.
அவரு தப்பு பண்ணியிருந்தாருன்னா கைது பண்ணுங்க, கைது பண்ணலைன்னா அவர் தப்பு பண்ணலைன்னு அர்த்தம். போதுமா? இவருக்காக எவனா ரோட்டுக்கு வந்தேன்னு சொன்னா அவனுக்கு வந்து இனிமேல், அதாவது அவன் இனிமேல் அரசாங்க உத்தியோகத்துக்கு போக முடியாது, அல்லது இவங்க எல்லாம் வாடகை வாயா இருந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவன் வேணா ரோட்டுக்கு வருவேன், அவனும் ஜெயிலுக்கு போனேன்னா ஒரே வாரத்துல சரியாயிருவேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீரபிரபாகரன் அவருடைய மனைவி பேசுற பேச்சு வந்து எவ்வளவு வருத்தமான வழிகள். வழி 6 மாசமா நானும் கணவரும் அப்படி வேலை பார்த்தோம். அவங்க ஹஸ்பண்டுக்கு அவங்க சர்டிஃபை பண்ணாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கக்கூடியதையா? ரோட்டுக்கு வந்து எவன் போராடுவாங்க? Saattai துரைமுருகன் போராடிடுவாரா? காளியம்மாள் இப்ப காளியம் இவங்க வந்து சார் பயங்கரமான பேச்சா பேசுறாங்க சார். பெட்ரூமுக்குள்ள பேசுற பேச்சை வந்து மேடையில பேசுறாங்க சார். அதை கேட்டோம்னு சொன்னா எங்க அம்மாவை அவங்க கெட்ட வார்த்தையில திட்டுவேன், அவங்க அம்மாவை நான் கெட்ட வார்த்தையில திட்டுவேன், நாங்க எப்பவுமே இப்படித்தாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. செயல்பாடும் அவனை சார்ந்தவர்களுக்கும் அவன் சார்ந்த சமூகத்திற்கும் தலையெழுத்தது. அந்த தலையெழுத்துன்றது ஒரு வசனகர்த்தாட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னு சொன்னா அந்த வசனகர்த்தாக்கு வந்து இந்த 1000 ரூபாய் எதுக்கு, ரேஷன் கார்டு தேவையில்லைல்ல, ரேஷன் அரிசி தேவையில்லைல்ல, அதெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்னு நீ சொல்லு, அதைத்தான் என்ன சொல்றாரு.
என்ன ஆயிருக்கு? டெவலப் ஆயிருக்கு. ஐயா ஸ்டாலினுக்கு முடியல. ராஜீவ்காந்தி மருத்துவமனை கவர்மெண்ட், அதுல படுப்பாரா? படுப்பாரா? அது டெவலப்னா எது? டெவலப்னா எது?
பொலிட்டிக்கல் ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது வந்து எப்படின்னா இந்த 15ல இருந்து 22 வயசுக்குள்ள அவன் வந்து அன்னை ஃப்ராடுன்றதை கண்டுபிடிச்சிருவேன். அந்த அந்த ஒரு 5ல இருந்து 7 வருஷத்துக்குள்ள டோட்டலா அவன் ஸ்பாயில் ஆயிடுறாங்க.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை மருது சேனையின் மாநில தலைவர் திரு Aathi Narayanan அவர்கள். வணக்கம் சார்.
அண்ணே வணக்கம்.
பார்த்திருப்பீங்க, தொடர்ந்து seeman பேசக்கூடிய பேச்சு, அதுவும் குறிப்பா நீங்க பேசும்போது பெரிய பிரச்சனைக்கு ஆகிறது. ஆனாலும் கூட தொடர்ந்து அவர் சம்பந்தமான கருத்துக்கள் தொடர்ந்து வருவதால் பேசாமல் இருக்க முடியவில்லை. குறிப்பா நேற்று முன்னிலும் பார்த்திருப்பீங்க, புரட்சி மாணவர்கள் திட்டம், புரட்சி பெண் திட்டம், குடும்பத் தலைவிகளுக்கான உதவி திட்டம், இதெல்லாம் வந்து கொச்சப்படுத்துற விதமா அதை யாரை கேட்டா நீங்க ஏன் கொடுக்குறீங்க மாதிரி பேசியிருந்தாரு. முதல் கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது ஊமைய ஊர்ல வந்து உணர்வாயம் சண்டியர்னு சொல்லுவாங்க சார். மக்கள் வந்து இப்ப நாம் தமிழர் கட்சிக்காரங்களை அவங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல.
அதாவது மாசம் ஒரு 20,000 ரூபாய் சம்பாதிச்சு ஒரு பிள்ளைக்கு படிக்க வைக்கிற தாய் தகப்பனுக்கு உண்டான அருமை அந்த 1000 ரூபாய் என்னன்றது தெரியும். 25 லட்ச ரூபா வருஷத்துக்கு கட்டி அதை எந்த வேலைக்கும் போகாம பிச்சை எடுத்துட்டே நான் வாழ்றேன்றதை அதை ரொம்ப பெருமையா சொல்றது. நானும் பிச்சைக்காரன், நீயும் பிச்சைக்காரன்ப்பா, தமிழகம் பிச்சைக்காரன்ப்பா, இங்கேயும் இங்க பிச்சைக்காரன்ப்பா, உலகம் பூரா நாங்க பிச்சைக்காரன்ப்பான்னு சொல்றத பெருமையா பேசக்கூடிய ஒரு வசனகர்த்தாவுக்கு வந்து அவரோட பிள்ளைய வந்து 25 லட்ச ரூபா படிக்க வைக்கிறதுக்கு இந்த 1000 ரூபா அவருக்கு சாதாரணமா தெரியும். உங்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்தை பத்தி தெரிஞ்சது இருக்கும் உங்களுக்கு. அதாவது கொரோனான்றது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன்ல உலகத்திலேயே இந்தியா மட்டும்தான் வித்ஸ்டாண்ட் பண்ணுச்சு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதேனும் அதாவது பொருளாதார மயமாக்க போகும்போதோ அதாவது உலகத்துல வந்து பொருளாதாரத்துல ஏதேனும் ஒரு தொந்தரவு வரப்போகும்போது இந்தியா மட்டும் வித்ஸ்டாண்ட் பண்ணிடுச்சு, சைனா வித்ஸ்டாண்ட் பண்ண முடியல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்தியா மட்டும் எதனால வித்ஸ்டாண்ட் பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, சிறுவாட்டு பணம்னு சொல்லுவாங்க. அதாவது பெண்கள் வீட்டுல சேமிச்சு வச்சிருக்க பணத்துக்குனாலதான் ஒரு விஷயமா வந்தது. அதுக்காகத்தான் மத்திய அரசு அந்த காலத்துல 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வருது. அவனுக்கு ஒரு 250 ரூபா சம்பளம் சொன்னா நெருக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ரூபா வந்து ஒரு பெரிய அசட் மாதிரி. அதாவது அரசாங்கத்தினுடைய ஃபண்டு, அரசாங்கத்திட்ட நேரடியா போய் எனக்கு ஒரு 25,000 ரூபா ஓசியா கொடுன்னா மக்களுக்கு கொடுக்க முடியாது, 100 கோடி மக்களுக்கு கொடுக்க முடியாதுன்றதுக்காக அவங்களுடைய ஈவுத்தொகையை அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும், வேலை கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதுல வந்து ஆக்சுவலா நேச்சுரலா விவசாயம் கெட்டு போகுது. அந்த 100 நாள் வேலை திட்டம் இருந்தா கூட மக்களுடைய பொருளாதாரமும் அடிப்படையான வாங்கும் தன்மையும் பெண்கள்ட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகட்டும், வீட்டுல உள்ள வயசானவங்கள்ட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகட்டும். அந்த ரூபா வந்து 1000 ரூபா வந்து இல்ல 1 லட்சம் ரூபா வேலை பார்க்கணும்னு பொருளாதார நிபுணர்கள் கேட்டா சொல்லுவாங்க. அண்ணனை மாதிரி வந்து டுபாக்கூர்கிட்ட கேட்டா என்ன சொல்றாரு, அந்த அவங்களுக்கு எதுக்கு இப்ப 1000 ரூபான்னா வருஷத்துக்கு 12,000 ரூபா. இந்த 12,000 ரூபான்றது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பெரிய அமௌண்ட். ஒரு எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வருஷத்துக்கே 12,000 ரூபா தான். அதாவது சராசரி மனுஷனுக்கு உண்டான அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடியவங்களுக்கு 12,000 ரூபான்றது பெரிய அமௌண்ட். 2000 இப்ப சாதாரண ஸ்டூடெண்ட்டுக்கு, ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு 2000 ரூபா போதும், அல்லது 3000 ரூபா போதும். ஆனா ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கே 12,000 ரூபா தான் தேவை. ஆனா அவர் அண்ணனோட பையனுக்கு 25 லட்ச ரூபா தேவை. அந்த 25 லட்ச ரூபா தேவைன்றது அவர் வந்து ஆக்சுவலா தமிழ்நாட்டுல தமிழ் காணா போச்சு, திருக்குறள் எங்க போச்சுன்னு தெரியல. திருக்குறளுக்கே ஒரு விளக்கம் லூஸ் மாதிரி ஒரு விளக்கம் சொல்றாரு சார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது உலகத்திலேயே சிறந்த செல்வம் கல்வி செல்வம், மாடல்ல மற்றவைன்றாங்க. அந்த மாடல்ன்றது அதை தவிர்த்து வேற எதுவுமே பெருசு இல்லைன்றது அந்த மாடல்ல. அவர் என்ன சொல்றாரு, திருவள்ளுவர் மாடை பெருசுன்னு சொல்லியிருக்காரு சொல்லிட்டு எதையோ ஒரு விளக்கத்தை சொல்றாரு. அதை ரெண்டு பேரும் கேட்கறாங்க. இது இவங்க எத்தனை பேர்கிட்ட போய் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது அவங்க கிட்ட. இளிச்சவாய மாதிரியான இப்ப சமீபத்துல கூட உங்க இதுல இருந்து ஒரு ஆடியோ கேட்டேன். ஒரு பெண்மணி வந்து குறை சொல்றாங்க, இவங்களை பூரா பேருமே குண்டியில சூடு விட்டு சூடு விட்டு சூடு விட்டுட்டு சரி வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க. நம்ம தான் சொல்லிக்கிட்டு இருக்கோமே. அதாவது 2009ல அவர் கட்சி ஆரம்பிச்சது என்பது ஈழத்தமிழர்களுடைய துயரத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது. ஈழம் தமிழ், அதாவது இலங்கையில ஈழம் கிடைக்கணுன்றதுக்காக தமிழ்நாட்டுக்கு தனியால போக முடியாது. ஈழ நாடு அமைகிறதுனால தமிழ்நாட்டுக்கு எந்தவித நன்மையும் கிடையாது, எந்தவித தீமையும் கிடையாது. ஆனா நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் அங்க பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து நம்மளோட தார்மீகமான சப்போர்ட் நம்ம பண்ணணும். அந்த விஷயத்த இவர் வந்து அதாவது உணர்வுகள், அதாவது அடுத்தவனுடைய உணர்வுகளை வந்து பணமா மாற்ற முடியும் சார் ஈஸியா. அதுலதான் இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் ரவுடிஸா மாறுறது. யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் போறது அப்படின்னா உணர்வுபூர்வமான பேச்சுல யாரை வேணாலும் எப்படி இப்ப வந்து அண்ணன் வந்து பொலிட்டிக்கல் ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது வந்து எப்படின்னா இந்த 15ல இருந்து 22 வயசுக்குள்ள அவன் வந்து அண்ணன் ஃப்ராடுன்றதை கண்டுபிடிச்சிருக்கான். அந்த அந்த ஒரு 5ல இருந்து 7 வருஷத்துக்குள்ள டோட்டலா அவன் ஸ்பாயில் ஆயிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் நீ யார் முதல்ல? அதாவது இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் 2 வருஷத்துல ஆட்சியை பிடிச்சிட்டாரு. சந்திரசேகர் ராவ் ஒரு வருஷத்துலயே இருந்து 10 வருஷம் ஆட்சியில இருந்திருக்காரு. ஒரு ஆட்சி பண்ணினவனுக்கு எல்லாமே ஒரு அரசாங்கத்தை நடத்துறது சாமானிய விஷயம் கிடையாது. நீங்க இப்ப விஜய் வந்து இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. 23 அனௌன்ஸ், 24 பிப்ரவரியில அனௌன்ஸ் பண்ணிட்டு இப்ப கொடி அனௌன்ஸ் பண்றாரு. அடுத்தது மாநாடு அடுத்த மாசம் 23ஆம் தேதி சொல்றாரு. அவரு இதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 100 கவுன்சிலர் வச்சிருக்காரு. மாநகராட்சி கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர்னு வச்சிருக்காரு. நீ 15 வருஷம் ஆச்சு, சமைஞ்சே 15 வருஷம் ஆச்சுடா, இன்னும் கோலம் போட்டுக்கிட்டே இருக்க. அப்படி என்ன போகும்போது உனக்கும் அவங்களுக்கு இடையில நிறைய வித்தியாசம் இருக்கு. அரசியல்ன்றது வந்து அதாவது ஒரு தலைவனுடைய சிந்தனையும் செயல்பாடும் அவனை சார்ந்தவர்களுக்கும் அவன் சார்ந்த சமூகத்திற்கும் தலையெழுத்தது. அந்த தலையெழுத்துன்றது ஒரு வசனகர்த்தாட்ட கொண்டு கொடுத்தோம்னு சொன்னா அந்த வசனகர்த்தாக்கு வந்து இந்த 1000 ரூபாய் எதுக்கு, ரேஷன் கார்டு தேவையில்லைல்ல, ரேஷன் அரிசி தேவையில்லைல்ல, அதெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்னு நீ சொல்லு. அதைத்தான் என்ன சொல்றாரு, எவனும் பள்ளிக்கூடம் போகக்கூடாது, என் பிள்ளை வந்து கான்வென்ட்ல படிக்கும், பூரா போய் நீங்க மாடு மேய்க்க போகணும், எதுக்கு கோழி வச்சு தரேன்டா, மாடு வச்சு தரேன்டான்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல சரி சரின்னு ஒத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இன்டலெக்சுவல்லாம் என்னடா மிசால லூஸ் மாதிரி பேச ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி வெளியில போறாங்க. அப்படி இப்ப உன்னுடைய சித்தாந்தங்கள் சரியா இருந்தால், அதாவது நீ வந்து 100% ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தா பரவாயில்ல. காலையில பேசுறத சாயந்தரம் மாத்துறாரு அப்படின்னு போது அவர் சொல்ற விஷயத்தை இதுல எடுத்துக்க முடியாது சார், நம்ம எடுத்துக்க தேவையும் இல்லை. ஒண்ணு இதை வந்து இப்ப எப்படி நினைன்னா அவங்க கிட்ட இருந்து பூரா பேர் வத்துப்பால், அதாவது அவங்களுடைய அந்த அவங்க அந்த பெண்மணி பேசுறாங்கல்ல, வீரபிரபாகரன்றவங்களுடைய அவரோட மனைவி பேசுறாங்க. அவர் வந்து என் கணவர் வந்து பயங்கரமா வேலை பார்த்தாரு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு டிபேட்ல சொல்லியிருப்பேன், தமிழ்நாட்டுல வந்து ஆதரவில்லாத சமூகங்கள் அரசியல் அங்கீகாரம் கிடைக்காத சமூகங்கள்னு ஒரு 10-20 சமூகம் இருக்கு சார். அவங்க ஒரு ஒருத்தருமே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் பேர் இருப்பாங்க. இப்ப உதாரணத்துக்கு அவங்க மருத்துவர்னு சொன்னாங்க. மருத்துவர்ன்றது வந்து ஒரு கிராமத்துல 2 குடும்பம் இருக்கும், 3 குடும்பம் இருக்கும். ஒரு குடும்பத்துக்கு 4 பேர்னா 3 குடும்பம்னா 12 பேர். தமிழ்நாட்டுல 17,500 கிராமங்கள் இருக்கு. நெருங்கி 20,000 கிராமம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உட்கடை கிராமத்தெல்லாம் சேர்த்து 20,000 இன்டு ஒரு 20 பேர்னு சொல்லி பாத்தீங்கன்னா நெருக்கி பாத்தீங்கன்னா அதுவே ரொம்ப பெரிய லெவலுக்கு அவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும். அதே மாதிரி சலவை தொழிலாளிகள் இவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் இல்லாத போகும்போது அவங்கள கூட்டு வந்து அவங்க மிருகமா வேலை வைப்பாங்க சார். ஐயோ நமக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்களோட உழைப்புகளெல்லாம் சுரண்டிட்டு அவங்க, அதாவது ஒரு நல்ல தலைமைன்றது, அதாவது இவர்கள் உதாரணம் சொல்லக்கூடியது விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனத்தை இவங்க வந்து இவங்களோட ஐக்கானா சொல்றாங்க. விடுதலை புலிகள் அவர் அன்னை மேல எந்த இடத்துலையும் பெண்கள் குற்றச்சாட்டு சொல்லவே இல்லை, எந்த இடத்துலையும் வந்து ஊழல் குற்றச்சாட்டே கிடையாது, எந்த இடத்துலையும் வந்து திருடே இதுன்றது கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, எங்களுடைய போர் என்பது சிங்கள இனவாதத்தின் மீது, சிங்களர்கள் மீது கிடையாது, சிங்கள பெண்கள் மீது கிடையாது. இவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை தமிழ் என் தங்கச்சியை கற்பழிச்சிங்கல்லடா, நான் வந்து 100 பேரை கற்பழிப்பேன்டா, இறக்கி விடுவேன்டான்றாரு. இதுக்கு இது வந்து ஒரு தலைவனுக்கு உண்டான பேச்சா சார்? தரித்திரியம் பிடிச்சவனுக்கு உண்டான பேச்சு. அது வந்து இதை நம்ம எடுத்துக்க கூடாது. தமிழ்நாட்டு அரசியல் கெட்டு போயிரும்னு வச்சுக்கோங்களேன். இதை யாராவது இது வந்து கவர்மெண்ட் தான் சார் நடவடிக்கணும். ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் கூட சண்டையா சண்டை போடுறாரு, கண்டதை கெடுத பேசுறாரு, அதாவது அவர் மனைவியை பேசுறாரு. யூஸ்வலா கேட்டீங்கன்னா ஜெயில் பார்த்தவே, உண்மையான ஜெயில் பார்த்தவே இருக்காங்க இல்ல, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இவங்க ஹாஸ்டலுக்கு போயிட்டு வந்தவங்க சார், உள்ள போய் ஒரு சொட்டு தண்ணி கூட ஜெயில் தண்ணி குடிக்கல, ஒரு பருக்க கூட ஜெயில் சாப்பாடு சாப்பிடல. அங்க உள்ள மனுஷங்களை மட்டும் தான் விட்டுருக்காங்க, மத்த எல்லாத்தையும் தின்னுருக்காங்க உள்ள கொண்டு வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி. இவங்களுக்கு என்ன ஜெயில் தெரிய போகுது?
மேல ஆக்ஷன் இருக்குன்னு சொன்னீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கரண்ட் நியூஸ் பார்த்தேன், தேசிய எஸ்சி எஸ்சி ஆணையம் வந்து அவர் மேல வழக்கு தொடர சொல்லி சம்பந்தப்பட்ட காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்கிறது. இதுதான் இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸா இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அண்ணே, சட்டத்திற்கு முன்னே அனைவரும் சமம்னே, all are equal to before the law அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இவர் வந்து இவர் வந்து தமிழ்நாட்டினுடைய அதிபர்னு அவரா நினைச்சுக்கிறார். தன்னை அதிபராகவும், இவங்களுக்கு கீழே அந்த அடிமைகள் இருக்காங்க இல்ல, அவங்களுக்கெல்லாம் தலைவலி காய்ச்சல் தாங்க மாட்டாங்க. ஒரு ப்ராப்பரான இவங்க பேசின பேச்சுக்கும் இவங்க போடுற கமெண்ட்டுக்கும் ஒரு நடவடிக்கை எடுத்தா ஒரே நாள்ல அது கட்சி கலந்து ஓடி போயிருன்னு வச்சுக்கோங்களேன். அவரை அரெஸ்ட் பண்ணணும்னா இப்ப ஒன்னா அண்ணே அவர் பேர் என்ன, சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணாங்க. எத்தனை பேர் ரோட்டுக்கு வந்து போராடினாங்க. அவரை சவுக்கு சங்கரை காப்பாத்துனது அண்ணே எடப்பாடி பழனிசாமி காப்பாத்திருக்காரு. அவங்க கட்சியில உள்ளவங்க ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. அவர் அது மாதிரி ஒரு கார்பரேட் செக்டார்ல சில விஷயங்கள் பேசினாரு. அவர் வந்து அவரை காப்பாத்திக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இவரை அதே மாதிரி seeman அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா இவர் கையில இருக்க பணத்தை வச்சுதான் தப்பிக்க முடியும். ரோட்டுக்கு வந்து எவன் போராடுவாங்க? Saattai துரைமுருகன் போராடிடுவாரா? காளியம்மாள் இப்ப காளியம் இவங்க வந்து சார் பயங்கரமான பேச்சா பேசுறாங்க சார்.
பெட்ரூமுக்குள்ள பேசுற பேச்சை வந்து மேடையில பேசுறாங்க சார். அதை கேட்டோம்னு சொன்னா எங்க அம்மாவை அவன் கெட்ட வார்த்தையில திட்டுவேன், அவங்க அம்மாவை நான் கெட்ட வார்த்தையில திட்டுவேன், நாங்க எப்பவுமே இப்படித்தாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதுல வந்து இவங்க வந்து பெண்ணியம் பேசுறதா இருக்கட்டும், தமிழ் தேசியம் பேசுறதா இருக்கட்டும், மானுடம் பேசுறதா இருக்கட்டும், விவசாயம் பேசுறதா இருக்கட்டும், இவங்க எந்த இடத்துலயுமே they are not fit for the politics sir. Hate politics இருக்கக்கூடிய விஷயம் எங்கேயுமே ஜெயிக்காது சார். இதுவரையும் ஜெயிச்சது கிடையாது எந்த இடத்துலயுமே. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து தப்பி தவறி அதை வந்து ஆட்சியை பிடிச்சிச்சுன்னு சொன்னா அதுவா தன்னை காலவா பள்ளம் தோண்டி அது பள்ளத்துக்குள்ள விழுந்துருமா சார். இப்படி இருக்க போகும்போது அது அவர் பேசுற பேச்சு சார், இந்தியா அதாவது முஸ்லீம்கள் இந்தியா வந்து ஒன்னா இருக்கு, ஒன்னா இருக்கிற நாடை வந்து முஸ்லீம்களுக்குன்னு ஒரு நாடை பிரிச்சு கொடுக்குறாங்க. இப்போ பாகிஸ்தான் வந்து முஸ்லீம்கள் வேணும் ஜின்னா கேட்கிறாரு, எங்களுக்குன்னு ஒரு நாடு வேணும்னு கேட்கிறாரு, பிரிச்சு கொடுக்குறாங்க. முஸ்லீம்ஸ் அங்க போயிடுறாங்க, மீதவங்க இங்க இருக்காங்க, அவர்களாம் நம்ம இந்திய முஸ்லீம்கள்னு சொல்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒட்டுமொத்த சென்னை பிரசிடென்சியா இருக்கும்போது மாநில மொழி வாரியாக பிரிச்சு விடுறோம். நீ தெலுங்கு, நீ கன்னடம், நீ மலையாளி. ஆனா இங்க இருக்கிறவே இங்க உள்ள தமிழர்னே நம்ம ஏத்துக்கிறோம். முஸ்லீம்களை எப்படி இந்திய முஸ்லீம்னு ஏத்துக்கிறோமோ அது மாதிரி இங்க உள்ள ஆளுகளை அப்படியே ஏத்துக்கணும். ஒரு வன்மமான பேச்சு இந்த அருந்ததிகளை பத்தி தமிழ் பேசுற சக்கிலியர் சமூகம் இருக்குன்றது கூட அந்த ஆள் முட்டாளுக்கு தெரியல சார். பியூர் தமிழ் மட்டும்தான் பேசுவாங்க, அப்படிப்பட்ட ஆளுகளா இருக்காங்க.
ஆமா,
அவங்களெல்லாம் தெரியாம கண்டத கடித பேசி அவங்களுக்கு ஏன் கொடுக்குற எஸ்சி எஸ்டி நீ யார்? சரி, நீ வந்து நான் இப்ப நான் ஒரு எம்எல்ஏ வச்சிருக்கேன், அல்ல ஒரு கவுன்சிலர் வச்சிருக்கேன், ஒரே ஒரு வார்டு மெம்பர் வச்சிருக்கேன்.
இப்ப
அண்ணே
சொல்லியிருக்காரு எல்முருகன் தமிழரா, அவருக்கு எப்படி கொடுக்க போச்சு, எப்படி 3% இடஒதுக்கீடு கொடுக்க போச்சுன்றதை கிளப்பி விடுறாருல.
அண்ணே அண்ணே, அதாவது நான் யாரை கல்யாணம் பண்ணணும், நான் யாரு கூட குடும்பம் நடத்தணும் அப்படின்றது அண்ணனுக்கு சீமானுக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ, நான் யாரோட அரசியலை பேசணும், அதை அவர் பேசுறது வந்து அவரோட அரசியலை பேசல, அவர் வந்து அடுத்தவங்களோட அரசியலை பேசுறாரு, அடுத்தவங்களோட தலையெழுத்துக்கு உண்டானதை பேசுறாரு, அடுத்த கட்சி விவகாரத்துல தலையிடுறாரு. இது இவங்களே கெக்கரை பிக்கரன்னு பேசின விஷயத்தை இவங்க மாத்தி பேசுறாங்க. அதாவது அண்ணன் எடப்பாடிக்காக ஒரு வாய்ஸ் கொடுக்குறாராம், அண்ணே அவர் சார் நடிகர் விஜய்க்காக ஒரு வாய்ஸ் கொடுக்குறாராம். நீ உன்னைய காப்பாத்திக்கூடா, முதல்ல உன் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரி பண்ணு. அந்த வீரபிரபாகரன் அவருடைய மனைவி பேசுற பேச்சு வந்து எவ்வளவு வருத்தமான வழிகள் வழி. 6 மாசமா நானும் கணவரும் அப்படி வேலை பார்த்தோம். அவங்க ஹஸ்பண்டுக்கு அவங்க சர்டிஃபை பண்ணாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கக்கூடியதையா? இது பூரா வந்து நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம், நீங்க பின்னாடியே போய்கிட்டு இருப்பீங்க, பூரா பேர் செலவு பண்ணுவீங்க. நான் எங்களுக்கு உதாரணம் சொன்னேன்ல, மதுரையில அண்ணே வெற்றி குமரன் அண்ணே என்ன பூரா துபாக்கூர் போயிட்டு செலவு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது கேட்க மாட்டேன்ட்டாரு. அவர் இப்ப வெளியில வந்து சொல்றாரு, நான் என்ன பண்றது, ஏமாந்துட்டேன்னு. எல்லாமே போனதுக்கு அப்புறம் இவங்க யோசிக்கிறாங்க. இது ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒரு ஸ்டேஜ்ல யோசிக்கும். இவங்க வந்து தாங்க முடியாத ஆளுங்களே, அதாவது சமூகத்தினுடைய அவலத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. நான் பிச்சை தான் எடுக்கிறேன்றாங்க. அப்புறம் ஒரு ஆபீசர் கூட சண்டை போடுறாங்க. அதாவது அவர்களுடைய போன்ல இருந்து ஒரு தகவலை எடுத்து அவரை வெளியில விட்டுருந்தாருன்னா அது தவறுதான். அதை நீ சட்டப்பிரகாரம் ஹேண்டில் பண்ணிக்கணும். சட்டம் இருக்குல்ல, சட்டத்தை விட பெரிய ஆள் யாரு? எந்த யாருமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே சட்டத்தால் தான் காப்பாற்றப்படுறாங்க. அப்ப அதை விட்டுட்டு சண்டைக்கு வான்னு கூப்பிடுறது, சண்டைக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க அந்த அக்கா விஜயலட்சுமியா, வீரலட்சுமி அக்கா, வீரலட்சுமி வா சண்டைக்கு வா சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டுட்டே இருக்க. அவங்கள விட்டுட்டு திருச்சிக்கு போய் அவரை எஸ்பி சண்டைக்கு வான்னு கூப்பிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான பேச்சா பேசிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்றாரு? அவர் மேல நடவடிக்கை எடுத்து தானே ஆகணும். அரசாங்கம் வந்து சார்
இல்ல, இது வந்து அதான் சாதாரண வழக்கா இருந்தா பரவாயில்ல, ஒரு முறை இல்ல, இரண்டு முறை இல்ல, 3 முறை சண்டாளங்கிற வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் பாடியிருக்காரு. அதன் விளைவாகத்தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கைது செய்தது சரியா? அப்படி கைது செய்த சட்ட ஒழுங்கு சீர்கேடாதான்?
சட்டம் ஒழுங்கு விளக்கமாறல சார், நீங்க வேறங்க. அது அதைத்தான் நான் முதல்ல உதாரணத்துக்கு சொன்னேன்ல சார், ரோட்ல வந்து ஒரு ஆள் எவன் இருக்கேன், ஒருத்தனும் கிடையாது.
பசங்க இல்ல, 3 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. பசங்க எல்லாம் வீதிக்கு வேண்டா போச்சு இல்லையா?
ஐயா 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 30 லட்சம் ஓட்டு வாங்கினேன், உன் மேல விஜயலட்சுமி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு, நீ வீரன் சுத்தமானவன், எதையும் நீ சந்திக்க தயாரா இருக்கக்கூடிய ஆளு, எதுக்கு அந்த டொக்கு சந்துல 1000 பேரை கூட்டுட்டு நீ வந்த, 1000 பேரை கூட்டுட்டு நீ வரலன்னு சொன்ன, அதாவது இவருக்காக எவனா ரோட்டுக்கு வந்தேன்னு சொன்னா அவனுக்கு வந்து இனிமேல், அதாவது அவன் இனிமேல் அரசாங்க உத்தியோகத்துக்கு போக முடியாது, அல்லது இவங்க எல்லாம் வாடகை வாயா இருந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவன் ரோட்டுக்கு வருவேன், அவனும் ஜெயிலுக்கு போனேன்னா ஒரே வாரத்துல சரியாயிருவேன்னு வச்சுக்கோங்களேன். சார் ஜெயில் வந்து ஒரு காராகிரகம் சார். அது அந்த காராகிரகம் இவங்க எவ்வளவு பெரிய டுபாக்கூர்ன்றதை ஒரு நாள் காமிச்சிடும், ஒரே நாள்ல காமிச்சிரும். அண்ணே வந்து எவ்வளவு பெரிய பயந்தாங்கோலின்றது எல்லாம் வெளியில தெரியும். அதாவது நீங்க இப்ப சொன்னீங்க பாருங்க, ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, 3 முறைன்னு. அந்த ஒரு முறையிலே நடவடிக்கை யாரா இருந்தாலும். அவர் 3 கொலை செய்ய விட்டுருக்கீங்க, கொலை செஞ்சதுக்கு ஈக்குவல் தானே அது. மறுபடியும் மறுபடியும் ஏன் எந்த தைரியத்துல செய்யறாங்க? சட்டத்தின் மேல அவங்களுக்கு பயம் கிடையாதா? காவல்துறை மேல பயம் கிடையாது?
இவர் என்ன சொல்றாரு? இல்ல, கடைசியா அவர் சவால் விட்டதுன்னா, ஏன்னா புள்ள பூச்சி தானே பிடிப்பீங்க, புளிய பிடிங்கடான்றாருல்ல.
புளிய பிடிப்பாங்க, அது புளிமாக்கு. அவருக்கு அரசாங்க நடவடிக்கை எடுத்துட முடியும். இப்பதான் அங்க SC/ST ஆணையத்துல இருந்து சொல்லிடுறாங்க, அண்ணே யூஸ்வலா வந்து அநியாயம் பண்ணுபவனுக்கு சட்டத்தின் மீது பயமும் பாதிக்கப்பட்டவனுக்கு சட்டத்தின் மீது நம்பிக்கையும் வந்தா போதும்னே, எந்த இடத்துலயுமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே வராதுனே.
சரி,
இவங்க பண்ற பேச்சுக்கு, இவங்க பண்ற அநியாயத்துக்கு, இவங்க பண்ணக்கூடிய அட்ராசிட்டிஸ்க்கு அரசாங்கம் ஏதோ என்ன காரணத்தினால நடவடிக்கை எடுக்கலன்றது தெரியல. இப்ப எங்களை இப்ப நான் சமீபத்துல அப்படின்னா நம்ம அண்ணன் ஒருத்தர், அந்த பேர்லாம் வேணாம், அவரையே அடிச்சு விடணும் போகணும் வரணும்லாம் ஒரு பேச்செல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பயம் இல்லாத தனம்ன்றது பாத்தீங்கன்னா சட்டத்தின் மேல பயம் இல்லை, பெரிய பயம் இல்லை, அல்லது தப்பிச்சுக்கிருவோம்ன்ற மாதிரியான ஒரு மனநிலை. இவை அனைத்து இதுதான் சார். ஆக்சுவலா நான் எனக்கெல்லாம் பயங்கரமான கோபம்.
அட்மினிஸ்ட்ரேஷன் மேல. நம்மளை போட்டு இப்படி உயிர் எடுக்கிறாங்க. நம்ம இப்படி நான் ஒண்ணுமே செய்யல. செல்ஃப் இப்ப நான் என்னைய காப்பாத்திக்கிட்டதுக்கே என் மேல வழக்கு இருக்குது. அவன் இப்ப ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானே சொல்லிட்டு ஒருத்தன் இப்போ டோட்டலா ஒரு 10-15 லட்சம் இளைஞர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குறாங்க. அது நாளைக்கு காலையில வந்து 15 லட்சம் பேரும் ஒரே டைம்ல கிரைம் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபட்டாங்கன்னா கவர்மெண்ட் எப்படி சார் சரி பண்ணும்? முடியவே முடியாதுல்ல. இவங்களுக்கு என்ன போச்சு? அவரோட பையன் வந்து போராட போறாரா? யாரு சீமானோட பையன் வந்து ரோட்டுக்கிட்டு வர போறாரா? மனைவி ரோட்டுக்கு வர போறாங்களா? எவனோ ஒருத்தன், யாரோ ஒருத்தன் பெற்ற பிள்ளை வந்து ரோட்ல போராடி அடிபடும், சிறைக்கு போகும், அதுக்கப்புறம் வேலை வெட்டிக்கலாம் போகாது. எகைன் அது எல்லா விதமான காக்னிசிபிள் அஃபென்சஸ்க்கும் ஈடுபடுற மாதிரியான ஒரு விஷயம் வந்துடும் சார். இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தாதான் அது சரியாகும்.
ஓகே.
வேற சார்?
கைது செய்யப்பட வேண்டுங்கிறதுல உறுதியான நிலைப்பாடு எடுப்பாங்க நம்புறீங்களா?
சார் அவரு தப்பு பண்ணியிருந்தாருன்னா கைது பண்ணுங்க. கைது பண்ணலைன்னா அவர் தப்பு பண்ணலைன்னு அர்த்தம். போதுமா?
Okay okay. கடுமையான விமர்சனம் தான்.
சரியா சார்?
புரியுது புரியுது. கடுமையான விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க. அதுவும் SC/ST வழக்குங்கிறனால யாரும் கடந்து போக முடியாது. நிச்சயமாக அரசு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பது தெரிகிறது.
அரசு வந்து அவரை கைது பண்ணலைன்னா அவர் நல்லவர் தானே. அவரை வந்து விட்டுருச்சுல. அதை கைது பண்ணலைன்னா அவர் குற்றவாளியே.
புரியுது புரியுது. ஓகே, நீ சொல்வது தெளிவாக புரியுது. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அரக்கத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.